இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆத்திச்சூடி இயல்வது கரவேல். அதாவது நம்மளால் பிறருக்கு செய்யக்கூடிய உதவியை நம்ம மறைக்காம அவங்களுக்கு செய்யணும். இதுதான் இந்த ஆத்திச்சூடியோட விளக்கம். இயல்வது கரவேல். இயல்வது அப்படின்னா என்ன? நம்ம ஒரு சில பாட்டிமா சொல்கிறத கேட்டிருப்போம். ஏதோ என்னால் ஏண்டதை நான் செய்கிறேன், நான் அந்த காலத்தில் அவ்வளோ வேலை பார்த்து எல்லாம் வரவு செலவெல்லாம் பார்த்தவ, ஆனால் இப்போ வந்து வயசாகிறதுனால என்னால் ஏழலை, அதனால் ஏதோ ஏண்டதை செஞ்சு பொங்கி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது அவங்களால சுத்தமாக ஒரு வேலையை செய்யவே முடியலைன்னா கூட அவங்களால செய்யக்கூடிய குறைந்தபட்ச வேலையை நான் செய்கிறேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அது. அதனால் நம்ம ஒருத்தங்களுக்கு வந்து பெருசாக ஏதாவது உதவி பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைன்னா கூட நம்மளால் முடிந்த குறைந்தபட்ச உதவி இயன்றதை நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே அது வந்து அவங்களுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதாவது ஒருத்தவங்க தேவையில், உண்மையான தேவையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பண தேவை மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தா கூட, நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மாரல் சப்போர்ட்டு, ஒரு மனசளவில் ஒரு அன்பை கொடுத்தா கூட அவங்களுக்கு அந்த இடத்துல அது இயன்ற உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த இயல்வது அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, என்னால் முடியும் அப்படின்னா அந்த உதவியை கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். இதுக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன். ஒரு போர்க்களத்தில் வந்து பயங்கரமாக வந்து சண்டை போட்டுட்டு அந்த போர் முடிஞ்ச நேரத்தில் வந்து கால் வந்து பயங்கர அடிபட்டு ஒரு போர் வீரரால் எந்திக்கவே முடியலை. அப்படியே வந்து தாகத்தோடு வந்து தண்ணி தண்ணி அப்படின்னு கேட்டுட்ருக்காரு. அப்போ அவங்களோட நண்பர்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற இடத்துல போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த போர் வீரருக்கு கொடுக்குறாங்க ஒரு குவளையில். அந்த குவளை தண்ணியை வந்து அவர் வந்து அவருக்கு தாகம், அதிக தாகம், அந்த டைமில் வந்து அந்த தண்ணியை குடிக்க போகிற நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு போர் வீரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து தண்ணி குடிக்கலை அப்படின்னா அவர் வந்து இறந்துருவார். அந்த அளவுக்கு டீஹைட்ரேஷன், நீரிழப்புனால அவர் வந்து அவதியுற்று தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாரு. இவரோட தாகத்தை தணிக்கிறதுக்கு தண்ணி, அவருக்கு உயிர் கொடுக்கறதுக்கு தண்ணி. அதனால் என்னால் இயலும், இந்த இடத்துல அவங்களுக்கு உதவி செய்ய இயலும், அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தாகத்தை மறந்து அந்த உயிரை காப்பாற்றுறதுக்காக இன்னொரு போர் வீரருக்கு அந்த இவரால் இயன்ற உதவியை செய்கிறாங்க. ஸோ ஒருத்தங்களுக்கு நம்ம செய்கிற உதவி அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும், அவங்க வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்னா நம்மளால் அது செய்ய முடியும் அப்படின்னா, அது நமக்கு தேவையாக இருந்தால் கூட நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி பல விஷயங்களாக நம்ம யோசிக்கும் போது இந்த ஆத்திச்சூடி வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு நம்புகிறேன். Thank you.